வணக்கம். இப்போலாம் லைவ்ல யாரும் வர்றதில்லை, பேசுறதில்லை. லைவ் லைவ் போட்டுருக்கீங்க. வாங்க, வந்து லைக் போட்டுருக்கீங்க அந்த இல்லையே சொல்லுங்கள். வணக்கம், நீங்கள் என்ன பார்க்குறீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யார் லைக் போட்டது? வணக்கம்ங்க, எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? வணக்கம். ஃபர்ஸ்ட் நபர் வந்தவங்க லைக் போட்டிருக்காங்க. வணக்கம் பிரதர். அண்ணா வணக்கம் அண்ணே, என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்தோம், அபிராமம் வந்தோம் இன்றைக்கி போய். இப்போ அபிராமபுரத்துலேருந்து வந்தான் சப்பானி கோயிலுக்கு. ஆமாம், இப்போ தான் வந்தோம். ஒரு 10 நிமிஷம் ஆகுது வந்து. நண்பர்கள் வரவங்க லைக் பண்ணிவிட்டு எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். இப்போலாம் லைக் பண்ணுறதில்ல, யாரும் கமெண்ட் பண்ணுறதில்ல, ஏன்னு தெரியல. பாருங்கள், பேசுங்கள். நானும் தான் என்ன வந்தாங்க. வணக்கம் பிரதர் சொன்னாங்க, போயிட்டாங்க. மற்றவங்க யாரும் 3 பேர் 2 பேர் போயிட்டீங்க. 2 பேர் வாங்க.
ம். எங்கேயோ பாட்டு பாடுது. 4 பேர் பார்க்குறீங்க, லைக் போடுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள். அவ்வளோதான் பார்க்குறீங்க, 4 பேர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹலோ, மைக் டெஸ்டிங், பேசுங்க, சொல்லுங்கள். அப்படி டெய்லர் ஆகிட்டுனா டெய்லர் ஆகிட்டேன்.
அது தேவையாயிட்டீங்களா?
சரியா? ஆ.
நல்லா அப்போ யோசிக்கலாம் போயிட்டு அப்ப அப்போ தோத்துருவேன்.
வாங்க நண்பர்களே, வாங்க.
கோயிலுக்கு
ம்.
போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு
அதான் போகலாமா வேணாமான்னு கேட்டேன் கேட்டேன்.
அதனால போயிட்டு வந்தப்ப தான் நான் சொல்றேன். டீ வேணுமா?
டீ போடுறியா?
போடுறியாவா?
ம். ம்.
போடுறியாண்டா? எனக்கு டீ போட தெரியாது. போத்தேன்.
ம்.
வீடு வேறு குப்பையா கிடக்கு. என்ன வித்தியாசம் வந்து
எப்படி? ஆ, அப்படியா? அப்படியா? கோயிலுக்கு போயிட்டு வந்தது காசு என்கிட்ட இருக்காமா, அது வந்து கேட்குது.
போனால் வீட்டுக்கார அம்மாவுக்கு ஒய்ஃபுக்கு வந்து இன்றைக்கி வந்து பிறந்த நாள். அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இப்போ குலசாமி கோயிலுக்கு ஆமாம் போயிட்டு வந்துட்டு மீதிக்கு எவ்வளோ காசு இருக்குன்னு கேட்குறாங்க. என்ன செய்யுது? 1 2 3 4 அது 460 ரூபா இருக்குது. 460 75 ரூபா இருக்குது. 460 455 ரூபா இருக்குது. இந்தா காசு வேணுமா வேணாமா? டிக்கெட்டு பஸ்ஸில் போன டிக்கெட்டு. வரும்போது ஆட்டோ பிடிச்சி வந்துட்டோம். லைவ் போட்டால் இப்போ எல்லாம் யாரும் பேசுறதில்லை, பார்க்கறதில்ல, இல்லை.
என்ன ஃபஸ்ட்டு வேண்டி தானே?
ஏன்னு கேட்டால்
வைங்க. ம்
இதுக்கு வேணுமா? ம் சரி வாங்கம்மா.
வேணாமா?
எங்களுக்கு
வேணுமா வேணாமா?
வேணாம். என்ன கேட்டேல?
அப்புறமேல் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்ல.
என்ன வேண்டிய வரணும்? நான் இப்போ வாங்கிட்டு வரணும், அப்புறம் இருக்காது.
அதாங்க மதியம் ஆகுது.
நம்ம நைட்டுக்கா?
ஆமாம், இப்போ ஒரு பிசிக்கல் நைட்டு தான். ம் வச்சிருக்கீங்களா?
ம் வை வை.
வைக்கவா?
இப்படி செஞ்சால் இது வருமா உடம்புக்கு நல்லதா? செஞ்சா நரம்புகளுக்கு நல்லதாம்மா செஞ்சோம்னா தெரியுமா? இருக்கும். எனக்கு யாராவது சொன்னால் யாரும் தெரில. எப்படி எப்படி வரவங்க யாரும் பேசாமல் போயிட்டு இருக்கீங்கன்னு தெரியலையே. வணக்கம், பேசலாமே. 1 2 3 4 5.
வாங்க வரவங்க எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். 2 3 1 2 3. அப்படி செஞ்சோம்னா கையில் வந்து ஏதாவது கண்ணாடியில் உரசினா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் தெரியுமா? சின்ன பிள்ளையில இந்த மாதிரி செய்கிறது வந்து விளையாட்டுக்கு செஞ்சோம்னா கண்ணாடி வச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி செஞ்சுருவாங்க. ஒரு மாதிரியா கண்ணாடி போட்டு வளர்க்குற மாதிரி இருக்கும். அது வந்து தெரியாது என்னென்னு இந்த. ஆனால் இப்படி செஞ்சால் வந்து நிறைய நன்மைகள் இருக்கும் உடம்புக்கு. அது ரத்த ஓட்டம் சீராகுமா, நரம்புகளுக்கெல்லாம் வந்து நல்லதான். இப்படி 7 பேர் பார்க்குறீங்களா? அவ்வளோதானே? இவ்வளோ யாரும் லைவ் போட்டால் பார்க்கறதில்ல, வீடியோவும் பார்க்கறதில்ல, ஷார்ட் பார்க்கறதில்ல. யாராவது ஒருத்தர் போட்ட வீடியோ ரீமேக் பண்ணி விட்டால் அதை பார்க்குறாங்க. என்ன நம்மளை தனியாக போகிற வீடியோ விட்டுனா அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால என்னவா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். எங்கிட்ட 27.
வாங்க, புதுசாக வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கீங்க, யாரும் சொல்லிட்டு போங்க.
அப்படி குரங்கு மாதிரி பார்க்குறீங்க?
ம்.
குரங்கு மாதிரி பார்க்குறீங்க?
ஆமாம்.
ஆ?
ஆமாம்.
ஆமாவா?
ம்.
குரங்கா?
வச்சுக்க.
சீக்கிரம் வா.
ம்.
எதை வச்சுக்கோங்க?
வெளியில் வச்சுக்க.
நான் வீட்டில் ஒரு நிமிஷத்துல காசு வச்சிருவேன்.
எதை ஒன்று போ, எதை ஒன்று போ. சரி, எதுவும் வேஸ்ட்டாக போட்டு யாரும் பார்க்கறதில்ல, யாருமே இல்லை ஆன்லைனில்.